சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை.
தமிழகத்திலேயே ஒரு பெரிய பூகம்பத்தை கலப்புற மாதிரி அண்ணாமலை வெளியிட்ட அந்த ஒரு வீடியோ பயங்கர பயங்கர பேசும் பொருளா மாறி இருக்கு. எஸ், அப்கோர்ஸ் நீங்க அந்த வீடியோவை பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷியோரா தெரிஞ்சிருக்கும். அப்படி பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வீடியோ தமிழகத்துல மும்மொழி கொள்கை தேவையே கிடையாது, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு எதிர்ப்பா சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா டிஎம்கே, அதான் திமுக, அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணி அவங்களுக்காகவே செய்யப்பட்ட அந்த வீடியோவாக தான் அந்த வீடியோ இருக்கு. சோ அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரசு பள்ளியில படிக்கிற ஒரு பசங்களுக்கு சமக்கல்வி கிடையாதா, சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஒரு டேக். அண்ட் எங்கனாலும் அந்த மியூசிக் தான் வேற லெவல்ல இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு ஃபேக்டா ஆஹ் ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா சீரியஸா சரியான ஒரு வைபான ஒரு பாட்டு. ஆஹ் அதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு செம்ம ஃபீலா இருந்துச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. திமுக வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க எப்படிலாம் போய் சொல்றாங்க, அவங்க என்னெல்லாம் பண்றாங்க, இது வேண்டான்னு ஏன் வெறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம். அண்ட் ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு மட்டும் சொல்றாங்களே, அது வந்து நான் அந்த அளவுக்கு நான் சொல்லல. ஹிந்தி வேணாம்னா விட்டுருங்க, மீதி மும்மொழின்றதுல உங்களுக்கு பிடிச்ச, அதாவது தாய்மொழி தமிழ், நெக்ஸ்ட் வந்து English and third language maybe Malayalam வேணுமா மலையாளம், தெலுங்கு வேணுமா தெலுங்கு, ஹிந்தி வேணுமா ஹிந்தி, எந்த லாங்குவேஜ் வேணா படிங்களேன் அப்படின்றது தான் அண்ணாமலை சொல்றதா அந்த வீடியோவிலும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பல குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வந்துட்டு அந்த ஒரு போர்டை தூக்கிட்டு எங்களுக்கு உரிமை வேணும் அப்படின்னு சொல்லி போராடுற மாதிரியான காட்சிகளும் நிறைய பேர்கிட்ட போய் எப்படிங்க சமக்கல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, மும்மொழி கொள்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நிறைய பேர் திமுகவை தான் திட்டுறாங்க. அதையும் வந்து இவங்க அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறதுனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றது. இந்த மாதிரி நிறைய டேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமா அவர் வேற லெவல் ஒரு பாட்டு எழுதுறதாகட்டும், அந்த எடிட்டிங் ஆகட்டும், அவர் சொல்றதுக்கே வார்த்தை இல்லை. என்ன ஏன் காரணம் ஏன் சொல்றேன்னா, எப்பவோ நம்ம கனிமொழி இருக்காங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க என்னுடைய சன் வந்து சிட்டிசன், சிங்கப்பூருடைய சிட்டிசன் அப்படின்னு சொல்றாங்க. அதை நோட் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் நம்ம உதயநிதி ஸ்டாலின் என்னுடைய பையன் வந்து யூகேல படிக்கிறான் அப்படிங்கறதையும் நோட் பண்ணிட்டாரு. அப்போ பணம் இருக்கிறவங்களுடைய பசங்க நல்லா போய் படிக்கலாம், அப்ப நீங்களாம் படிக்க கூடாதான்ற ஒரு கேள்வி அவங்க எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு அமைச்சருடைய பையன் எனக்கு ஒரு யூனிக்கான ஒரு லாங்குவேஜ் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அவன் கேட்கும் போது ஓகே அப்படின்னு சொல்லி பர்மிட் பண்ணி அந்த பையன் பயங்கரமா ஹிந்தியோ வேற ஏதோ ஒரு லாங்குவேஜ் சூப்பரா பேசுறான். ஸோ அந்த மாதிரி அவங்களும், அதாவது பணம் இருக்கிறவங்க ஒரு நல்லா நிறைய படிக்கலாம், பட் பணம் இல்லை அப்படின்னவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற லாங்குவேஜஸ் தான் கத்துக்கணுமா, பணம் கொடுத்து படிக்க முடியாது அப்படின்னு இருக்கும்போது ஏன் ஃப்ரீயா சொல்லிக் கொடுக்க கூடாதுன்றதை ரொம்ப தெளிவா அவங்க முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா, எங்க பசங்க மும்மொழி கொள்கை படிச்சா தப்பா, அடேங்க அப்பா வேற லெவல் எழுதிருக்காங்கல்ல. சோ இந்த லிரிக் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவர் எத்தனை நாள் யாரை வச்சு எழுத வச்சாருன்னு தெரியல அண்ணாமலை. சோ ஒரு ஒரு வார்த்தைகள் ஆகட்டும் பயங்கரமா வந்து நோட்டீஸ் பண்ணி எழுதி சூப்பரா அதுக்கு வந்து அப்படியே ஒரு உயிரோட்டத்தெல்லாம் கொடுத்து வேற லெவல்ல எடுத்துட்டு வந்துட்டாங்க அவுட்கம். சோ எங்களுடைய ஒரு இலக்குன்னு ஒண்ணு இருக்கு, அதை அடையறதுக்கு வரைக்கும் நாங்க அடங்கவே மாட்டோம் அப்படின்றதெல்லாம் அந்த பாட்டிலேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
நீங்கெல்லாம் வந்து ஸ்கூல் நடத்துற ஸ்கூல்ஸ்ல எல்லாம் வந்து மும்மொழி கொள்கை இருக்கு, உன் பசங்க எல்லாம் வந்து மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க, ஆனா நாங்க படிக்க கூடாதா அப்படின்னு எல்லாரும் கேட்கிற மாதிரி. சோ பேசிக்கா இவர் இத்தனை நாள் வந்து இன்டர்வியூஸ்லயும் நிறைய இடங்கள்லயும் பேசியிருப்பாரு இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒரு தொகுப்பா எடுத்து ஒரு பாடலா வெளியிட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். சோ மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு ஒரு பக்கத்துலயும், இன்னொரு பக்கம் வேண்டாம் அப்படின்னு எதிர்க்கிறதுலயும் ரொம்ப தீவிரமா தான் இருந்துட்டு இருக்காங்க. சோ நீங்க அந்த வகையில எந்த மாதிரி எதிர்பார்க்கறீங்க? வேணும்னு நினைக்கிறீங்களா, வேணாம்னு நினைக்கிறீங்களா? சோ இந்த மாதிரி எந்த கட்சியும் ஓவரா அவங்களா பேசக்கூடாது, பொதுமக்களா முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில லாங்குவேஜஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆப் மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க, ஒரு லிங்க் ஒண்ணு கொடுத்துருக்காங்க வெப்சைட் லைக், ஓகேவா? ஸோ நீங்க அதுல போயிட்டு செல்ஃப் சைன் அப் பண்ணலாம், எனக்கு இது வேணும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பத்தி லான்ச் பண்ணியிருக்காரு இப்பதான் அண்ணாமலை. நான் அதை பத்தி இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட் டைம் போடுறேன். ஸோ மேலும் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நிறைய அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.